வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த ஆண்டுக்கான பாடசாலை பரீட்சைகள் குறித்து கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிக்கை. மக்கள் அதிகாரத்துக்கே முன்னுரிமை, ஜனாதிபதி உறுதி. ஈரானின் ஏவுகணை உற்பத்தி திட்டத்தில் தொடர்பு இந்திய சீன நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை. இனி விரிவான செய்திகள். வென்றெடுக்கப்பட்ட அதிகாரம் பொதுமக்களுக்காக மாத்திரமே என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற கார்த்திகை வீரர்கள் தின நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் ஒன்றாக குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் தற்போது ஒன்றிணைந்து விட்டதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், கடந்த காலங்களில் அரசியல் தலைமைகளிடம் வாக்குமூலம் பெற விசாரணை அதிகாரிகள் அவர்களுடைய வீட்டிற்கு செல்ல வேண்டியிருந்தது. எனினும் தற்போது சக மனிதர்கள் செல்லும் அதே வாசல் வழியாக அரசியல் தலைமைகளும் குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்று வருகின்றனர். எங்களுடைய அரசாங்கத்தை வீழ்த்துவதாக கதை பேசி வருகின்றனர். அது நடக்காது. இந்த அரசாங்கம் மேலும் உறுதியாக கட்டியெழுப்பப்படும். கட்சி பேதங்களின்றி அரசாங்கம் தனது பணியை நிறைவேற்றும். சட்டத்தின் முன் அனைவரும் சமமானவர்களே என தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டில் நடைபெறவிருக்கும் பாடசாலை பரீட்சைகள் தொடர்பான அறிவிப்பை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத சாதாரண தர பரீட்சைகள் 2026 பிப்ரவரி 17 முதல் பிப்ரவரி 26 வரையும், 2026ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைகள் ஆகஸ்ட் 9ஆம் தேதியும் நடைபெறவுள்ளன. 2026 காப்போத உயர்தர பரீட்சைகள் ஆகஸ்ட் 10 முதல் செப்டம்பர் 5ஆம் தேதி வரையும், 2026ஆம் ஆண்டுக்கான காப்போத சாதாரண தர பரீட்சை 2026 டிசம்பர் 8 முதல் டிசம்பர் 17ஆம் தேதி வரையும் இடம்பெறும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari Liyanage தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரானின் பலிஸ்டிக் ஏவுகணை மற்றும் ஆயுத உற்பத்தி திட்டங்களுடன் தொடர்புடைய 32 நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ளது. அதன்போது இந்தியா, சீனா, கொங்காங், ஐக்கிய அரபு அமீரகம், துருக்கி உள்ளிட்ட பல நாடுகளின் நிறுவனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை ஈரானின் ஆயுத உற்பத்தி மற்றும் ஏவுகணை மேம்பாட்டு திட்டங்களுக்கு பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தும் நோக்கில் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பணிப்புரையில் கீழ் எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை அமெரிக்க வெளியுறவு அமைச்சு வெளியிட்டுள்ளது.
அமைச்சு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஈரான் அணுசக்தி உறுதிப்பாடுகளை முறையாக கடைபிடிக்காததால் கடந்த செப்டம்பர் மாதம் ஐநா விதித்த தடைகள் தொடர்ச்சியாக அமெரிக்கா இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.